Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி வந்து டுடே டாஸ்க் வந்து நல்லபடியாக முடிச்சாச்சு. ஸோ காலையிலேருந்து வெயிட் பண்ணோம். ஸோ ரன் டைமாக இருக்கேன்றதுனால சார் வந்து கொடுத்துருக்காங்க. பட் அவங்க வீடியோவே நம்ம பார்க்கும்போது செம்ம கிளியராக தான் புரிஞ்சுது. பட் இன்றைக்கி நான் டாஸ்க் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதுவுமே நான் உங்களுக்காக இங்கே ஷோ பண்ணுறேன். ஏன்னா நாளைக்கு இப்படி இருக்குன்றது அன்னன்னைய வீடியோ வந்து அன்னன்னைக்கு வந்து சார் வந்து போஸ்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வியூவர்ஸ், நான் என்னுடைய வந்து பேஜை லாகின் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ லாகின் பண்ண உடனே டுடே டாஸ்க்குன்னு இருக்கா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சார் வந்து உங்களுடைய வாலெட்டில் ஏதாவது அமௌண்ட் இருக்கான்னு பார்க்க சொன்னாங்க. என்னுடைய வாலெட்டில் எல்லா அமௌண்ட்டும் ஜீரோன்னு தான் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து என்னுடைய டுடே டாஸ்க் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ எல்லாமே ஈஸியாக சார் சொல்லிக் கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பட் இன்றைக்கி நானும் போய் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நம்ம வெப்சைட் ஓப்பன் பண்ணும்போது கீழவே சார் டெமோ வீடியோ கொடுத்தது ஓடிக்கிட்டு இருக்கு. வேணும்னா நீங்கள் அதை கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய க்ரோமை ஓப்பன் பண்ணுறோம். நான் போயிட்டு இப்போ என் க்ரோமை ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே அமேசான் டைப் பண்ணுறேன். ஓகேங்களா? அதை இப்போ பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். இங்கேருந்து நான் அமேசான் டைப் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அமேசான் டைப் பண்ணால் அங்கே நிறைய வெப்சைட் இருக்குது. பட் ஆனால் எதுவுமே போகாமல் ஃபஸ்ட்டு அமேசான் இருக்கு இல்லையா, அதை மட்டும் தான் கிளிக் பண்ணணும். வேறு எதுவுமே கிளிக் பண்ணாதீங்க, உங்களை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் ஃபஸ்ட்டுலேயே வந்துட்டேன். இப்போ வந்து நான் ஒரு ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணணும். ஸோ சார் வந்து அங்கே மொபைல் சொன்னதுனால நான் இந்த இடத்துல வந்து லேப்டாப்பை வந்து ட்ர சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ லேப்டாப்பை எடுத்துகிட்டு லேப்டாப்போடைய யூடிஆர்எல் நம்பர் வந்து எடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ யூடிஆர் நம்பர் எடுக்கிறேன். எடுத்ததுக்கு அங்கே காப்பி கேட்குது. நான் இங்கே காப்பி கேட்டோடனே நான் இங்கே காப்பி கொடுத்துட்டு உடனே நான் வந்து நம்ம வெப்சைட்குள்ளே போகிறேன். அடுத்து என்னோடய வெப்சைட் வந்து நான் டேரெக்டாக என்னோடய டெலிகிராம்லேருந்து போகிறதுனால என்னால் என்னோடய வெப்சைட் எடுக்க முடியல. இப்போ நான் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு என்னோடய டெலிகிராம்லேருந்து என் வெப்சைட்குள்ளே வந்து டுடே டாஸ்க்குள்ளே நான் இப்போ வரேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டேன் என் இடத்துக்கு. ஸோ அகெயின் அதேமாரி தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல எல்லாமே படிச்சுக்குங்க, நல்லா படித்து பார்த்து தெரிஞ்சுங்க. நாங்கள் வீடியோவில் போகிறோன்றதுனால அப்படியே போட்டுறாதீங்க. இந்த இடத்துல வந்து டைட்டில் கேட்குது. டைட்டில் வந்து நாங்கள் அமேசானில் போயிட்டு ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அண்ட் அதோட யூஆர்எல் லிங்க்கை தான் எடுக்கிறோம். அது வந்து வெப்சைட்குள்ளே போய் எடுத்ததுனால அந்த இடத்துல வெப்சைட் நான் கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து நான் அந்த லாங் ப்ரெஸ் பண்ணி தான் காப்பி பண்ணுறேன். அங்கேருந்து அப்படியே காப்பி பண்ணல. கீழே சப்மிட் கொடுத்தோன்னே எனக்கு சப்மிட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் எனக்கு மூணு நாள் கழிச்சு தான் எனக்கு ஒர்க்கு. ஓகேங்களா? இப்போ போயிட்டு என்னோடய டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணிட்டு நான் என்னோடய அமௌண்ட் ஆட் ஆயிருக்கான்னு பார்க்குறேன். ஃபைவ் ருபீஸ் ஆட் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஓல்டு அமௌண்ட்டெல்லாம் அங்கே இருக்குது. இதுக்கு லாஸ்ட் டைம் நான் பேமெண்ட் எடுத்ததெல்லாம் அங்கே ரிசீவ் அங்கே காட்டுது கீழே. அண்ட் என்னோடய வாலெட்டில் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து டாஸ்க்கை பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. ஒரு சார் வந்து ஒரு கால் மணி நேரம்ன்றாங்க, அந்த கால் மணி நேரமும் அதிகம்தான். ஸோ இப்படி தான் நான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தேன்.
ரொம்பவுமே சிம்பிளாகவே இருக்குது, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நமக்கு உள்ளே போக வேண்டியது தான். நம்மளோட என்ன அங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்களோ அந்த பேஜை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அதோடைய காப்ப யூஆர்எல் நான் காப்பி பண்ணிவிட்டு வந்து இங்கே அப்டேட் பண்ண வேண்டியது தான். ஸோ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. ஸோ இன்றைக்கி வந்து தான் நாளைக்கு ஒரு மாதிரி, நாளைக்கு நமக்கு வீடியோ சார் தரமாட்டாங்களா அப்படிலாம் பயப்படவே பயப்படாதீங்க. நாளைக்கும் நமக்கு வந்து சாரு கண்டிப்பாக அங்கே வீடியோ அப்லோட் பண்ணுவாங்க. அப்லோட் பண்ணிட்டு தான் நமக்கு இந்த பக்கம் டாஸ்க்கை கொடுப்பாங்க. அதனால் யாரும் பயப்படாதீங்க, ஒரி பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.